சிறப்பான கொண்டாட்டம். கீழக்கரை போன்ற ஊர்களில் சுன்னத்து வைபோகத்தை மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். சில ஊர்களில் இதை சுன்னத்து கல்யாணம் என்றும் அழைக்கிறார்கள். சுன்னத்து மாப்பிள்ளை சுன்னத்து செய்யவிருக்கும் பையனை சுன்னத்து மாப்பிள்ளை என்று அழைக்கிறார்கள். ஊர்வலத்திற்கான தயாரிப்பு. மாப்பிள்ளைக்கு கோட்டு சூட்டு அணிவித்து ஊர்வலத்திற்கு தயார் செய்வார்கள். இதை விளக்கும் படம் கட்டுரையின் மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. ஊர்வலம். சுன்னத்து மாப்பிள்ளைக்கு தாயோ தந்தையோ அல்லது குடும்பத்தில் ஒருவரோ பால் கொடுத்து பைத் துதிப்பாடல் சொல்லி ஊர்வலத்திற்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். ஊர்வலம் நடந்தோ குதிரையில் வைத்தோ அல்லது அலங்கரிக்கப்பட்ட டிராக்டரில் வைத்தோ பேண்ட் வாத்தியங்களுடன் நடைபெறும். சடங்குகள். ஊரில் உள்ள சில தர்காக்களுக்கு சென்று பாத்தியா ஓதுவார்கள். ஊர்வலம் போகும் வழியில் சில வயதான பெண்கள் மாப்பிள்ளையை முகர்ந்து வாழ்த்தி கொஞ்சிக் கொள்வார்கள். ஊர்வலம் முடிந்தபின் வீடு திரும்புவார்கள். கூடுதல் வழக்கம். ஒரு சிலர் தங்கள் பிள்ளையுடன் அவர்களுக்கு தெரிந்தவர்களின் பிள்ளையையும் சுன்னத்து மாப்பிள்ளையாக வைத்து அவர்களுக்கும் சுன்னத் விடுவார்கள். வீட்டு ஏற்பாடுகள். சுன்னத்து மாப்பிள்ளை வீட்டு வாசலில் புது குருத்த மண் போட்டு இருக்கும். பந்தல் போட்டிருக்கும். வீட்டை அலங்கரித்து இருப்பார்கள். வருபவர்களுக்கு சர்பத் அல்லது சாயா, தேநீர் மற்றும் விருந்தும் கொடுப்பார்கள். சுன்னத் செய்யும் முறை பழங்கால நடைமுறை. சுன்னத் விட ஆட்கள் வருவார்கள். உதாரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு காலகட்டத்தில் முத்தம்பி காக்கா என்பவர் இருந்தார். ஓரல் அல்லது முக்காலி மூன்று கால் பலகை மேல் வெள்ளை துணியை விரித்து டீப்பா போன்று அளவில் சுன்னத்து மாப்பிள்ளையை உட்கார வைத்து சுன்னத் செய்வார்கள். வலி தெரியாமல் இருக்க சுன்னத்து மாப்பிள்ளையை சுற்றி ஆட்கள் நின்று கொண்டு தீன் முகமது தீன் முகமது என்று சத்தமாகச் சொல்வார்கள். சுன்னத் செய்வதால் ஏற்படும் கட்டாயம் மற்றும் நன்மைகள். சுன்னத் சர்க்கம்சிஷன் செய்வதை இஸ்லாமியர்கள் திருத்தூதர் நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த ஓர் வாழ்வியல் வழியாக தொன்று தொட்டு பின்பற்றி வருகின்றனர். உலக ஆய்வாளர்கள் சுன்னத் செய்வது ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு பல வகையில் உதவுவதாக கண்டறிந்துள்ளனர். சுகாதாரம். சுன்னத் செய்த ஆணுறுப்பினை சுத்தம் செய்வது எளிது. முன் தோலில் சிறுநீர் காரணமாக சேரும் அழுக்கு மற்றும் கிருமிகளை எளிதாக அகற்ற முடியும். சிறுநீர் பாதை தொற்று குறைவு. சுன்னத் செய்த ஆண்களுடன் ஒப்பிடுகையில் சுன்னத் செய்யாத ஆண்களுக்கு சிறுநீர் பாதை தொற்று அதிகமாக ஏற்படுவதாக ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. இதற்கு முன் தோல் உட்பகுதியில் சிறுநீர் தேங்குவதே காரணம். முன்தோல் குறுக்கம் ஃபிமோசிஸ் தடுப்பு. ஆணுறுப்பின் முன் தோல் இறுக்கமாக இருந்து சிறுநீர் சிறிது தங்கிவிடும் நிலையே முன் தோல் குறுக்கம். சுன்னத் செய்த சிறுவர்களுக்கு இந்த நிலை வருவதே இல்லை. முன் தோல் குறுக்கம் சிறுநீர் பாதை தொற்றுக்கு வழிவகுக்கும். இது சில சமயம் கிட்னி பாதிப்பை ஏற்படுத்தலாம். சுன்னத் செய்வதால் இதை தடுக்க முடியும். பால்வினை நோய்கள் எஸ்டிஐ குறைவு. ஆப்பிரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் சுன்னத் செய்த ஆண்களுக்கு எய்ட்ஸ் உட்பட பல பால்வினை நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் குறைவு என அமெரிக்க ஆய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. புற்றுநோய் தடுப்பு. சுன்னத் செய்த ஆண்களுக்கு ஆண்குறி புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுவதில்லை. சுன்னத் செய்த ஆண்களின் துணைக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரும் வாய்ப்பு மிக மிக குறைவு. காரணம், சுன்னத் செய்த ஆண்களுக்கு H P V human papilloma virus தொற்று ஏற்படுவது இல்லை. இந்த வைரஸ் கிருமிதான் பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் உண்டாக முக்கிய காரணியாக இருக்கிறது. குறிமெழுகு ஸ்மெக்மா சேர்வது குறைவு. ஆண்குறியின் முன்பக்கத்தில் சேரும் மாவு போன்ற குறிமெழுகு சுன்னத் செய்த ஆண்களின் ஆணுறுப்பில் அதிகம் சேர்வதில்லை.
இதை அகற்றுவதும் சுத்தம் செய்வதும் எளிது. புரோஸ்டேட் புற்றுநோய் குறைவு. சுன்னத் செய்த ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் வரும் வாய்ப்புகளும் மிக குறைவு என ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கட்டுரை விருத்த சேதனம் என்ற சடங்கின் கலாச்சார முக்கியத்துவத்தையும் அதன் நவீன மருத்துவ நன்மைகளையும் தெளிவாக எடுத்துரைக்கிறது.